Hello guys, welcome to V B VLOGS and நான் உங்கள் விகே. ஸோ நாம இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா Bigg Boss season nine. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த சப்ஸ்கிரைப் ஆப்ஷன் அழுத்திட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா போன வாரம் ஃபுல்லாக ஃபேமிலி வீக்குன்ற பேரில் ஒரு விஷயத்தை பண்ணாங்க. அண்ட் முழுக்க முழுக்க மொக்கையாக இருந்துச்சு. ஒரு கண்டென்ட் இல்லை, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் இல்லை, எதுவுமே இல்லை. அந்தளவுக்கு ஒரு மட்டமான ஒரு ஃபேமிலி வீக்கை நம்ம பார்க்க முடிஞ்சு. இத்தனை சீசனில் இதுக்கு முன்னாடி இந்த ஃபேமிலி வீக்ஸ் எல்லாமே அவ்வளோ ஒரு வருவாங்க, ஃப்ரீஸ் ஆவாங்க, பேசுவாங்க, அதுக்கப்புறம் டிஸ்கஷன் பண்ணுவாங்க, எடுத்து சொல்லுவாங்க விஷயங்களை. பட் இந்த சீசனில் அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. ஏன்டா இந்த ஃபேமிலி வீக்கை வச்சிங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேமிலியுமே சும்மா ஏதோ நார்மலாக வந்து பேசிட்டு நார்மலாக வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி போன மாதிரி தான் இருந்துச்சு. ஒரே ஒரு ஃபேமிலி, சுபிக்ஷா ஃபேமிலி மட்டும்தான் வந்து டேரெக்டாக பாயிண்ட் டு பாயிண்ட் அடித்தாங்க. எந்த விஷயம்னா, அந்த சாண்ட்ராவை பார்த்து அவன் தம்பி டேரெக்டாக கேட்டான், இந்த மாதிரி டிவார்மிங் டேப்லெட் கொடுக்கணும்னு சொன்னீங்களே எதனால் அப்படின்ற மாதிரி கேட்டப்போ அவங்க அப்பா வந்து வேணாம் வேணாம் அதெல்லாம் பிரச்சனை பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே பார்த்துருக்காங்க அவங்க. ஸோ அந்த பார்த்துருக்க ஒரே காரணத்துக்காக தான் வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வேணாம் வேணான்ட்டார். ஸோ இந்த மாதிரி டேரெக்டாக கேட்குறதுக்கு இந்த வீட்டில் வந்து எந்த ஒரு விஷயமும் இல்லை. அண்ட் எல்லாருமே இந்த ஃபேமிலி வீக்கை எதிர்பார்த்தது பார்த்தீங்கன்னா நம்ம கமருதீன், அரோரா, விஜய், பாரு மூணு பேரோட ஃபேமிலி தான் எதிர்பார்த்தாங்க. பட் மூணு பேருமே அந்தளவுக்கு வந்து பெருசாக கண்டென்ட் க்ரியேட் பண்ணாங்களா டாக் ஆஃப் the ஹவுஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு பர்சன்ட் கூட இல்லை. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்வதி அம்மாலாம் வீட்டுக்குள்ளே வச்சது ஏன்ற விஷயம் எனக்கு இன்ன வரைக்குமே புரியல. தேவையில்லாத ஒரு கண்டென்ட், தேவையில்லாத ஒரு குப்பை அந்த அந்த ஐடியாவேவும். நம்ம கமருதீனோட அக்கா ஃப்ரெண்டு வந்தாங்க. அவங்க அக்கா கூட அங்கங்கே ஒரு மாதிரி நக்கல் பண்ணி ஒரு மாதிரி புள்ளி பண்ணாங்க, ஒரு மாதிரி எக்ஸ்போஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க கமருதீன் மேலே இருக்க கோவத்தை. பட் அது ஏன் சைலண்ட் ஆகிட்டாங்க அப்படின்றது எனக்கு தெரியவே இல்லை. கமருதீனோட ஃப்ரெண்டு ஒரு பக்கம் அரோராவை போட்டு பொழக்கிறாப்புல, எக்ஸ்போஸ் பண்ணுறாப்புல. இங்கிட்டு அவங்க அக்கா அரோரா நீ அவன் உன் கூட ஃப்ரெண்டாலாம் பரவாயில்ல, என் கூட ஃப்ரெண்டாகவே இரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் எனக்கு புரியவே இல்லைங்க, ரெண்டுத்துக்குள்ளே எந்த மாதிரியான ஒரு கான்வர்சேஷன் அவனுக்கு அவன் மண்டையை திணிக்கிறாங்க அப்படின்றது தெரியவே இல்லை. இதில் gana vinoth கூட சேர்ந்து நல்லா பண்ணு, gana vinoth விட்டுறாத அப்படின்ற மாதிரி. இது எதனாலனா gana vinoth ஓட்டுக்களை அப்படியே பிரித்து கமருதீனுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற ஒரே விஷயத்துக்காக தான் கமருதீனோட ஃப்ரெண்டு gana vinoth கூப்பிட்டு வச்சு அந்தளவுக்கு ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி ஒரு கேம் ஒன்று ப்ளக்காவாக பிளான் பண்ணிட்டு போயிருக்காப்புல. gana vinoth ஓட்டு டாப்பில் இருக்குது, கமருதீனுக்கான ஓட்டு சுத்தமாக இல்லை. ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுங்க, செம்மையாக இருக்குது அப்படின்றத பார்க்குறப்ப அந்த மாதிரி விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணும்போது gana vinoth ஓட்டுகள் அப்படியே பிரித்து நம்ம நண்பன் கமருதீனுக்கும் கொடுத்துடலாம், அதையும் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்காவான ஒரு கேம் மெட்டீரியல் கொடுத்துட்டு போயிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு gana vinoth fans உஷாராயிக்காங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலி வீக்கில் பெருசாக எந்த அளவுக்குமே கண்டென்ட் இல்லாத போது வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நடந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நைட்டு கமருதீன் பாரு ஒரு இடத்துல ஒரு சின்ன அட்வைஸ் மாதிரி ஒரு சின்ன டீட்டெயிலிங் கொடுத்தாப்புல கமருதீன். என்னென்னா அந்த வெஷல் வாஷிங்லாம் பண்ணாமே இருந்துக்கல, பாரு தான் வெஷல் வாஷிங்னு வெஷல் வாஷிங் பண்ணுறதே கிடையாது. இது சொன்னாலும் சொன்னாலும் செய்கிறதே கிடையாது. ஒரு கட்டத்தில் கமரு தான் இறக்கி போட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தாப்புல. ஸோ அதை பார்வதிக்கு புரிய வைக்கின்றக்கா ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட சொன்னார். இந்த மாதிரி சாப்பாடு டைமுக்கு வேணும் நீங்கள் சண்டை போகிறீங்கல்ல, கனி திவ்யாட்டெலாம் நீங்கள் வந்து சண்டை போகிறீங்களா, எனக்கு சாப்பாடு டைமுக்கு வேணும், சீக்கிரம் செஞ்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்களுக்கு சாப்பாடு டைமிங்க்கு நீங்கள் வேணும்னு கேட்குறப்போ அந்த வெசல்ஸையும் டைமிங்க்கு நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா அந்த பிரச்சனையே இருக்காதுல்ல, ஏன் நீங்கள் அதை பண்ண மாட்டீங்க, அதை மட்டும் பண்ணிடுங்க கரெக்டாக அப்படின்ற மாதிரி ஒரு ஹிண்ட்டு ஒரு அட்ரஸிங் பண்ணார். அது பார்வதி புரிஞ்சா இல்லை புரியலையான்னு தெரியல, மண்டையில் எடுத்துக்கிட்டாங்களான்னு தெரியல. கமரு நீங்கள் சாப்பிட்டுட்டீங்க உட்காருங்க, நம்ம அப்புறம் பேசுவோம் இதை பற்றி அப்படின்ட்டு ஈஸியாக அதை கடந்து போயிட்டாங்க. எனக்கு இது சரியாக படலை, செய்ய மாட்டாங்க அவங்க. பார்வதியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலையும் கொடுத்தா நோ நான் செய்யவும் மாட்டேன் அப்படின்ற மாதிரி செட்டிலாக இருக்காங்க. சொன்னவொடனே செஞ்சுட்டா அப்போ நான் எனக்கு என்ன கெத்து குறைஞ்சிடாதா அப்படின்ற ஒரு திமிரு ஒரு ஆட்டிடியூட்லாம் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் கடந்து அங்கிட்டு போகிறப்போ நைட்டு ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் ஒன்று நடக்குது. அதாவது அந்த பைக் இருக்குல்ல, because bike இருக்குல்ல, அந்த பைக்கோட ஸ்பான்சர் டாஸ்க் ஒன்று நடக்குது. அப்படி ஸ்பான்சர் டாஸ்க் நடந்துக்கிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டீம் இருக்குல்ல, ரெண்டு டீம் இருக்குது. அந்த டீமுக்குள்ள சின்ன சலசலப்பு என்னென்னா Divya, கானா வினோத், பாரு, கமரு இவங்க நாலு பேர் ஒரு டீம். ஸோ இவங்க தோத்துட்டாங்க போல், அந்த டாஸ்கில் வந்து தோத்துட்டாங்க. கஸ்டமர் எப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறது, இப்போ கஸ்டமர் எப்படி கன்வின்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க தோத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து வினோத் வந்து பேசிகிட்டு இருக்கார், கேட்டுட்டு இருக்கார் விக்ரம்கிட்ட. ஜட்ஜு விக்ரம், சுபிக்ஷா, விக்ரம், அரோரா, அமித், இந்த மூணு பேர் ஜட்ஜு. ஸோ அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கப்போ நிறைய சலசலப்புக்கு ச கத்திக்கிட்டே இருந்தாப்புல. அப்போது Divya ஒரு வார்த்தையை விட்றாங்க. என்ன வார்த்தை அப்படின்னா, ஓ ஏழரையெல்லாம் ஒரே டீமில் போட்டால் அப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டாங்க. அது ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே ஃபன்னாக சொன்னாங்க. ஏழரைலாம் ஒரு டீம், அவங்களையும் சேர்த்து தான் சொன்னாங்க. ஸோ அவங்களையும் சேர்த்தே சொல்கிறாங்க, ஏழரைலாம் ஒரு டீமில் போட்டால் எப்படி இருக்கும், ஏழரைனா அந்த சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்களே, எப்போ பாரு பிரச்சனை இழுத்துக்கிட்டே இருப்பாங்கள்ல. ஸோ அந்த ஒரு விஷயத்த சொன்னாங்க. இதுக்கு கானா வினோத் என்ன பண்ணிட்டாப்புல, நீ எப்படி என்னையை பார்த்து நீ ஏழ்ரைன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போயிட்டாப்புல. கத்த ஆரம்பிச்சிட்டாப்புல, கத்தி சண்டை கூப்பாடு போட்டாப்புல, மூஞ்சிக்கு முன்னாடி கை நீட்டி மூ மூஞ்சிக்கு முன்னாடி கை நீட்டி இந்த மாதிரிலாம் பேசியிருந்தார். அப்போ Divya அவராத் சொன்னாங்க, கை நீட்டி பேசாதீங்க, மூக்கில் இடிக்குதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம கானா வினோத் ஒரு வார்த்தையை விட்றாரு, நீங்கள் கூட தான் மூக்கை விரிச்சுக்கிட்டு வந்து பேசுறீங்க அப்படின்ற மாதிரி. போன வாரம் கமருதீன் இதே வார்த்தையை சொன்னதுக்கு தான் சேதனை போட்டு போல போலன்னு போந்தார். திரும்ப மறுபடியும் நீங்கள் இதே வார்த்தையை பேசுகிறீங்க அப்படின்னா இது வீக்கெண்டில் கண்டிப்பாக உங்களை தூக்கி போட்டு அடி அடி அடிக்க போகிறான்றது நல்லா தெளிவாக தெரிஞ்சு போச்சு. ஸோ என்னன்ற நம்ம பார்ப்போம், வெயிட் பண்ணி. கெட் கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ரொம்ப ஈஸியாக ட்ரிகர் ஆயிடுறாப்புல. யாராவது ஒரு விஷயத்தை பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக ட்ரிகர் ஆயிடுறாரு ப்ரோ. ரொம்ப ரொம்ப அவரோட வீக்னஸே அதான் கைஸ். ரொம்ப ஈஸியாக நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா அவரை பற்றி ஒரு வார்த்தை சொல்லிட்டோம் அப்படின்னா அதை அவரால் பொறுத்துக்கவே முடியல, அதால் கேட்டுக்கவே முடியல. உடனே சண்டைக்கு போகிறாரு வரைஞ்சி கட்டிட்டு, என்ன எப்பறம் நீ சொல்லலாம் அப்படி இப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம Vikram, கனி, Divya, சபரி இவங்க நாலு பேர் சேர்ந்து சாண்ட்ரா ஒரு கேமை எந்த மாதிரி எக்ஸ்போஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சு. ஸோ கனி சொல்கிறாங்க, இந்த மாதிரி டூ வீக்ஸ்க்கு முன்னாடி சாரி அங்கே உட்காந்து விக்ரம் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டுருக்காங்க. போன வாரம் வரைக்குமே டூ வீக்ஸாகவே என் மேலே அந் கனி மேலே அந்தளவுக்கு ஒரு கோவத்தில் வன்மத்தில் இருந்தவங்க, அந்தளவுக்கு எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொன்னவங்க, வீக்கெண்டில் சேதனை சாரி சொல்ல சொன்னதுக்கப்புறமும் பிரஜன் வந்து உள்ளே பேசினதுக்கப்புறமும் அவங்க உடனே அப்படி அந்த சேஞ்ச் ஓவர் இருக்குல்ல, அது சேஞ்ச் ஓவர் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இது எப்படி முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அப்போ Divya-வுமே சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கு அந்த டவுட் இருக்குது, எப்படி இது சாத்தியம், உடனே அந்த சேஞ்ச் ஓவர் எப்படி வருது, இதில் ஏதோ சம் கேம் பிளே இருக்குது அப்படின்ற மாதிரி. ஆனால் கைஸ் உண்மையை சொல்வா, இந்த வீட்டில் பக்காவான ஒரு கேம் பிளே போடுறது நம்ம Divya மட்டும்தாங்க. பக்காவான ஒரு ஸ்கெட்சை போட்டு ஆடிக்கிட்டு இருக்க நம்ம Divya மட்டும்தான். ஏன்னா யார் இப்போதைக்கு நல்ல பேர் நல்ல ஒரு ஸ்கோப்பில் இருக்காங்கன்னு பார்த்துட்டு அவங்கள்ட்ட போய் ட்ரிகர் பண்ணி நம்ம வெளியே தெரியணும் அப்படின்ற விஷயத்த பக்காவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் எப்படி அவங்களுக்கு இவ்வளோ ஓட்டு வருதுன்னே தெரில. பட் அவங்க ஜென்யூன் தான், நான் இல்லைன்னு சொல்ல. பட் இந்த கேம் அவங்க எப்படி ஆடுறாங்கன்ற ஒன்று இருக்குல்ல. ஸோ இன்னொருத்தவங்களை ட்ரிகர் பண்ணி விட்டு அந்த கேமை பூஸ்டப் பண்ணி நான் வெளியே தெரியணும் அப்படின்னு எக்ஸ்போஸ் பண்ணுறது வந்து Divya பக்காவாக ஆடுறாங்க. பட் அது அதை தான் நேற்று உடச்சி பேசியிருந்தாங்க Vikram, கனி ரெண்டு பேருமே அதை Divya-வோட கேமையும் உடச்சி பேசினாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீக் இத்தனை பதினோரு பேர் இருக்காங்க. ஸோ இந்த வீக் யார் போவா அப்படின்ற என்னோட கெஸ்ஸிங் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா மெயின் விக்கெட் யாரையாவது தூக்கணும் அப்படின்னா ஒன்று சாண்ட்ரா, இல்லைன்னா அமித், ரெண்டு பேர் யாரையாவது தூக்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டு ஃபினாலே. சாண்ட்ராவை தூக்குறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா அந்த பணப்பெட்டி இருக்கும், பணப்பெட்டி வர வர வரைக்குமே வச்சுருப்பாங்க. ரெண்டு பேர்த்துக்கு அந்த போட்டி இருக்கும் பணப்பெட்டி வாரத்துக்கு. ஒன்று அரோரா, இன்னொன்று சாண்ட்ரா, ரெண்டு பேர்த்துக்கும் போட்டி இருக்கும். ஏன்னா அரோரா அவங்க ஃப்ரெண்டு வரும்போதே ஒரு விஷயத்தை கேட்டாங்க, காதில் ரகசியமாக பேசினாங்க, இந்த மாதிரி மணி டாஸ்க் வருதில்ல, பணப்பெட்டி வருதில்ல, பணப்பெட்டி எடுத்துகிட்டு வந்துடவா அப்படின்னு சொல்லி ரியா கிட்ட காதில் குசு குசுன்னு பேசினாங்க. அது வெளியவே கேட்டுருச்சு. அது பிக் பாஸும் கலாய்ச்சி விட்டார். ஸோ எனக்கு தெரிஞ்சு அப்போ அவன் ஃப்ரெண்டு சொன்னாங்க, செருப்பு பிஞ்சிரும், ஒழுங்காக இருந்து டாஸ்க்கை முடிச்சு விளையாண்டுட்டு வா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச அரோரா மைண்ட் செட் அந்த பணப்பெட்டி வந்துச்சுன்னா அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கான பிளான் தான் இருக்காங்க. சாண்ட்ராவும் ஃபினான்சியல் கிரிட்டிஸ் இருக்கிறதுனால சாண்ட்ராக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அப்படி அந்த வகையில் பார்த்தா எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் சுபிக்ஷா, அப்படி இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சு விஜய் பருவ தூக்கிடலாம். ஏன்னா பெருசாக அதுக்கப்புறம் கண்டென்ட்டும் கிடையாது பாருக்கிட்ட. அடுத்த வாரம் டிக்கெட்டு ஃபினாலே. அதில் எனக்கு தெரிஞ்சு கமருதீன், சபரி, வினோத் இவங்க மூணு பேர்த்துக்கான ஒரு ஃபைட் எக்ஸ்போஸ் பண்ணி காட்டுற மாதிரி இருந்தால் அது டிஆர்பி நல்லா ஏறும். பார்வையே வச்சுக்கிட்டு நீங்கள் டிஆர்பி கொடுத்தீங்கன்னா அது நல்லா இருக்காது. ஸோ அந்த அடிப்படையில் பார்வை வெளியே தூக்கிட்டிங்கன்னா அதுவும் சந்தோஷமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் கேம் பார்க்குறதுக்கு மிச்சம் இருக்க ரெண்டு வாரமும். ஸோ என்ன பார்ப்போம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது எது நடக்குன்றதை. ஸோ இந்த வாரம் வீக்கெண்டில் சேதனை என்னென்ன விஷயங்களை அட்ரஸ் பண்ண போகிறாரு, யார் யாரை போட்டு பொழக்க போகிறாருன்றது தெரியல. ஏன்னா பெருசாக கண்டென்ட்டும் கிடையாது. நம்மளாக தான் வெயிட் பண்ணி பார்த்துருக்கோம். ஒரு சில கண்டென்ட்ஸை மட்டும் எடுத்து போட்டு சாவடிப்பார் பொழப்பாருன்னு தோணுது. பட் அந்த அடிப்படையில் யாருக்கு பயஸ்டாக, யாருக்கு சப்போர்ட்டாக, யாரை சம்மந்தமே இல்லாமல் தூக்கி போட்டு அடிக்கிறாரு அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி அடுத்த வீடியோவில் பார்ப்போம் கைஸ். பாய்.